ஜாதக ரீதியாக காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் விஷயம் நம்ம பேச போகிறது குலதெய்வ தோஷம் இருக்கா? நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்கும் பொழுது நம்ம முன்னோர்களுடைய ஒரு அந்த பசியும் அந்த தாக்கமும் தீர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு ஐதீகம். பஞ்சபூதங்களில் ஒரு பொருள் மண். அந்த மண்ணை கீழே குனிஞ்சு அள்ளி இப்படி மேலே போடும் பொழுது சக்கரங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டுக்கு வந்துடும். வணக்கம். Trend Bhakti சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் ஞான ஒளி ஜோதிடர் ஏ முத்துக்குமார். நான் வெற்றிலை வைத்து பிரசன்னம் பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர். இன்று நாம் பார்க்கும் தலைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு தலைமுறையே பாதிக்கிற அளவுக்கு பிரச்சனைகளை வந்து கொடுக்கறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவ தோஷம், அதாவது தெய்வமே தோஷத்தை ஏற்படுத்துகிற ஒரு தோஷம். அடுத்தது பெண் சாபம், அடுத்தது கலத்திர தோஷம், காலசர்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பித்ருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய தோஷங்கள் வந்து இருக்குது. இதில் ஒரு மனிதன் வந்து அந்த தோஷங்கள் அடிபட்டிருக்காரா, அந்த தோஷங்கள் அவருக்கு இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு மனிதன் எல்லா வகையான செல்வங்களும் பெற்று அனைத்து வகையான சுகபோகமோட நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாலுமே கடவுளுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு பெரிய பெரிய மாலு, பெரிய பெரிய பில்டிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஐபியை கூப்பிட்டு வந்து ரிப்பன் கட் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறதை பார்த்துருப்போம். ஏன் அந்த நபருடைய கூப்பிட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நபருக்கு அந்த மாதிரி எந்த தோஷமும் இல்லாமல் ஒரு நல்ல லெவலில் இருக்கிறதுனால தான் அவருக்கு அந்த ஒரு பேர் புகழ் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நம்ம பொறுத்த வரையும் சம்பாதிக்கிறோம், சில சில நேரத்தில் பணம் இருக்கிற பணம் வந்து பார்த்திங்கன்னா பத்த மாட்டேங்குது. ஒரு அடி காலை எடுத்து வச்சு மேலே வச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தடி கீழே போயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு சறுக்கல் ஏற்படுது. அதை தாண்டி வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் சில சில பிரச்சனைகளை வந்து சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லெவலுக்கு ஒரு பெயர் புகழோடு வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்பு தடைபடுது. இப்படி இருக்கிறதுக்கு வந்து ஜாதக ரீதியாக காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் விஷயம் நம்ம பேச போகிறது குலதெய்வ தோஷம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். யாருடைய வீட்டில் பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்து ஆண் குழந்தைகள் இல்லையோ அவர்கள் வீட்டில் குலதெய்வத்தோடைய அனுகூலம் அந்த நபருக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் இடம் ஆண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ குலதெய்வ வழிபாடு இருந்தால் மட்டும்தான் ஆண் வாரிசு பிறக்கும். அந்த தெய்வமே வந்து பிறந்தால் பெண் குழந்தை ரூபத்தில் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பெண் குழந்தை பெற்றெடுக்கிறதுனால தவறுகளோ பிரச்சனைகளோ கிடையாது. ஆண் வாரிசுங்கிறது வம்ச விருத்தியை கொடுக்குற ஒரு விஷயம். அதனால் இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தோடைய அனுகூலம் இல்லாமல் இருக்கிறவங்க பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிடுவாங்க. இல்லைன்னா முதல் வாரிசு அப்படிங்கிறது இப்போ ஒரு நபர் குடும்பத் தலைவர் அப்படின்னா அந்த குடும்பத் தலைவரோட அப்பா, அந்த குடும்பத் தலைவரோட பையன் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா, ஒரு பையன் பிறக்கும் பொழுதே வந்து அப்பாவோடைய, அதாவது தன்னுடைய குடும்பத் தலைவனோட அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உயிருக்கு ஆபத்து ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். இது கூட குலதெய்வ வழிபாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மூணு வகையான பேராமீட்டரில் நீங்கள் ஏதாவது அடிபடுற மாதிரி இருந்தால் உடனடியாக குலதெய்வ வழிபாடை இன்க்ரீஸ் பண்ணுங்க, அதிகரிங்க. உதாரணத்துக்கு ஆண் தெய்வத்தை கும்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா அமாவாசை வழிபாடு செய்யுங்க. ஒரு பெண் தெய்வம் வந்து உங்களுக்கு குலதெய்வமாக வர்றாங்க அப்படின்னா ஒரு பௌர்ணமியில் போய் குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. வெளியூரில் இருக்கவங்க மூன்று மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வருட ஒரு முறையாச்சும் குலதெய்வத்துக்கு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற இடத்துல இருந்தே நம்மளால் முடிஞ்ச ஒரு தொகையை வந்து அந்த தெய்வத்துக்கு போய் செலவு பண்ணணும்னு சேமிச்சுட்டு வாங்க டெய்லியும் பேசிக்கல. அப்போ அந்த தெய்வத்தோடு நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சில கிராமத்துப்புறம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைப்பாங்க தெரியுங்களா? அதுக்கு அது மாதிரி கான்செப்ட் டெய்லியும் ஒன் ருபி வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் எடுத்துக்கிட்டு அந்த குலதெய்வ வழிபாடை வந்துட்டு இது பண்ணிட்டு வாங்க. இந்த kulatheiva sabam தீரும். குலதெய்வம் என்னன்னு தெரியாதவங்க கூட இப்போ நான் வந்து பார்க்குறது வந்து வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறேன். இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது குலதெய்வம் என்னங்கிறதே கண்டுபிடிக்க முடியும். தேவ பிரசனம் போட்டு பார்த்து அது மாதிரி நிறையா பார்த்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சி கூட நீங்கள் குலதெய்வ வழிபாடை கண்டுபிடிச்சி நல்ல வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அடுத்தது வந்து பித்திருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பித்திருக்கள் தோஷம்னா என்ன? எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சூசைட் பண்ணிக்கிறவங்க நம்ம முன்னோர்கள், இல்லை சந்நியாசமாக போயிடுறவங்க, எங்கே போய் இறக் இருக்கிறாங்களா இறந்தாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அகால மரணம் அடைந்த ஒரு குடும்பத்திலேயோ, இல்லை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எங்கே போய் இறந்து அந்த பிரேதம் என்ன ஆச்சுன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணம் இதெல்லாம் சரியான முறையில் கொடுக்காதனாலேயோ இந்த பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கு பரிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய அமாவாசையில் நம்ம வந்து ஒரு பிண்டம் வச்சு நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்கும் பொழுது நம்ம முன்னோர்களுடைய ஒரு அந்த பசியும் அந்த தாக்கமும் தீர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு ஐதீகம். அப்போ அந்த மாதிரி ரிலேட்டடான ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து பண்ணுங்கள், அது வழியாக சரியாயிடும். உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இறப்பை நோக்கி போயிட்டுருப்பாங்க சில பேர். ஒரு காசு பணம் இல்லாமல் மு முதியோர்கள் இல்லத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்கெல்லாம் வந்து சாப்ப ஒரு வேளை சாப்பாட்டை கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய இடத்துக்கு போய் அவங்களுக்கு அன்னதானங்கள், அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு பணிவிடைகள் செய்கிறதுனால கண்டிப்பாலுமே இந்த பிரச்சனைகள்லேருந்து நமக்கு விமோசனம் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களை வந்து சின்ன குழந்தைகளை முதற்கொண்டு பெரியவங்க முடி மதிக்க கற்றுக்கணும். அவங்கள வாங்கம்மா போங்கம்மா அப்படிங்கிற அளவுக்கு மரியாதை கொடுத்து பேசணும். அடுத்தது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தாண்டி அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் செய்யணும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க. அப்போ அந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்தது கால சர்ப்ப தோஷம், இல்லைன்னா வந்து சர்ப்ப தோஷம், நாகதோஷம் அப்படின்லாம் சொல்கிறது. இது வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைப்பட்டிருக்கும், எல்லா கிரகங்களும் அதுக்குள்ளேயே போயிருக்கும். அப்போது அந்த மாதிரி உள்ள ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா, இப்போ நாக பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு வரும் காலகட்டத்தில் விரதம் இருந்து பாம்பு கையில் கொண்டையோ தோளில் கொண்ட இல்லைன்னா ஒரு ஆதிசேஷன் மேலே படுத்திருக்க ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய தரிசனத்தை இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் விரதம் இருந்து போய் சாமி கும்பிடும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும். இது எதனால் வருது அப்படின்னா, பாம்பை அடிச்சிருவாங்க சில பேர், நம்மளை கொத்த வருது அப்படின்னு நினச்சிட்டு அடிச்சிருவாங்க. இல்லைன்னா அதோட வேல்யூவே தெரியாமல் அடிச்சிருவாங்க, அதனால் வர தோஷம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் செய்யலாம். இல்லைன்னா பொதுவாக ராகு கால வேலையில் உங்கள் நீங்கள் ஜென்ம நட்சத்திரம் இல்லைன்னா உங்கள் நட்சத்திரத்திலேருந்து மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம் வரும் காலகட்டத்தில் என்ன ராகு காலம் வருதோ அந்த ராகு கால வேலையில் வந்து விரதம் இருந்து அந்த பாம்பு புத்து உள்ள கோயில் பக்கத்துலேயே இருக்கிற மாரியம்மன், இந்த மாதிரி ஒரு நாகம்மா, இந்த மாதிரி தெய்வங்களுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறது, ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடுறது, இது மாதிரி பண்ணும் பொழுதும் இந்த இந்த தோஷங்கள் விலகி நல்லது நடக்கும். விதவை பெண்களுக்கு நீங்கள் செய்யும் கைங்கரியங்களும் அவங்களுக்கு செய்யும் உதவிகளும் அவங்க உங்களுடைய இந்த தோஷத்தை விளக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது மாதிரி தோஷங்கள் எல்லாமே எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சில பேர்லாம் கிராம சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கோவத்தில் மண்ணை வாரி தூவி விட்டுருவாங்க, நீங்கள் நாசமாக போயிடுவாங்க அப்படி இப்படின்ட்டு. பஞ்சபூதங்களில் ஒரு பொருள் மண். அந்த மண்ணை கீழே குனிஞ்சு அள்ளி இப்படி மேலே போடும் பொழுது சக்கரங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி நேர்கோட்டில் வந்து அந்த மண்ணை தூ தூவும் பொழுது அது பயங்கரமான தோஷம் ஏற்பட்டுரும். அவங்க வீட்டில் போய் சாப்பிடவோ தண்ணி குடிக்கவோ எந்த ஒரு விஷயமும் பண்ணக்கூடாது. அப்படிலாம் நிறைய கிராமத்துலலாம் நடந்து நிறைய சோதனைகளையும் கொடுத்துருக்கு. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர்த்தோட கோயில் போய் இவங்க பதினோரு ரூபா அவங்க பதினோரு ரூபா கையில் மாற்றி கொடுத்துட்டு இவங்க வீட்டிலேருந்து இவங்க கொடுக்குற விபூதி அவங்க பூசிக்கணும், அவங்க கொடுக்குற விபூதி இவங்க பூசிக்கணும். ரெண்டு பேருமே வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு போய் கோயிலில் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு வரணும். இப்படி வர்றதுனால இந்த தோஷங்கள் வந்து விலகும்.
இப்போது கடைசியாக நான் சொல்லி முடிச்சுக்கிறது வந்து ஒன்றே ஒன்று தான். இந்த தோஷங்கள் எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கண்டிப்பாலுமே உண்மை. ஒரு மந்திரங்களை ஒரு சான்ஸ்கிரிட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதன் தமிழாக்கம் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது என்ன மாதிரி அதில் வரும் அப்படின்னா, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓ விஷ்ணுவே போற்றி, ஆதிசேஷன் மேலே படுத்திருக்கிற பெருமாளே போற்றி அப்படிங்கிற மாதிரி தான் வரும் இல்லையா? அது ஒரு கவிதையை, ஒரு ஆத்மாத்மான வார்த்தையை வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மந்திரத்தை சொன்ன உடனே அவங்க வந்து புனிதமாயிடுவாங்கன்னா ஆக முடியாது. அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா ஒரு உள்ளன்போட ஒரு நம்பிக்கையோடு சொன்னால் அந்த மந்திரங்கள் பலிக்கும். அதே போல தான் நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ இப்படி ஆயிடணும், நீ இப்படி போயிடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதும் அதே எண்ணத்தில் இருந்து சொல்லும் பொழுது இந்த சாபமானது மாறி அவங்க ஃபேமிலியை ஒரு சித்திரவதை பண்ணி அவங்க வீட்டில் வந்து தொந்தரவுகளை கொடுக்குது. அப்போது நீங்கள் இதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணும் பொழுதும் முழு நம்பிக்கையோடையும் முழு சிந்தனையும் இந்த தெய்வத்து மேலே நம்பிக்கையை வச்சு குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வத்தோட வழிபாடும் சிறப்பாக செஞ்சுட்டு வரும் பொழுது மனிதன் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அதுலேருந்து விடுபட்டு ஒரு மேன்மையான வாழ்க்கையை அடியெடுத்து நல்ல வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறது எந்த ஒரு ஒரு ஐயமும் இல்லை. அதனால் அனைவரும் இன்புற்று வாழ்வதற்காக தான் இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்கிறது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு கருத்துக்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.